இன்று ஆலங்குளத்தில் ஆலங்குளம் நகர வியாபாரி சங்கம் மற்றும் திளை சங்கங்கள் நடத்தும் மாபெரும் ஒரு நாள் கடையெடுப்பு போராட்டம் இந்த போராட்டம் எதுக்கென்றால் மத்திய மாநில அரசின் ஜிஎஸ்டி கவுன்சில் மூலம் வாடகை கட்டிடங்களுக்கு வாடகை செலுத்தும் பணத்திற்கு பதினெட்டு பெர்சன்ட் ஜிஎஸ்டி விதித்து இது வியாபாரிகளையும் பொதுமக்களையும் பாதிக்க வண்ணம் இருப்பதனால் இந்த ஜிஎஸ்டி வரியை மாநில அரசும் மத்திய அரசும் இதை சட்டத்தை வாபஸ் வாங்க வேண்டும் மேலும் ஆலங்குளத்தில் நான்கு வழி சாலை நடைபெற்று வருகின்றது அந்த வேலையை விரைவாக முடித்து அதில் தேவையான இடங்களில் பேரிகாடும் சிக்னல் அதாவது சிகப்பு சிக்னல் வைத்துக்கொண்டு அதுக்கு தேவையான அனைத்தும் திறப்புகள் அதாவது தேவையான இடத்துல அதிகம் திறப்புகள் இருக்கிறது அதை அடைத்து விட்டு தேவையான இடங்களில் திறப்புகளை வைத்து அதை உடனடியாக முடிக்க வேண்டும் என்றும் மேலும் ஆலங்கம் பழைய காவல் பழைய காவல்நிலைய அருகில் உள்ள அரசு மேல்நிலை பள்ளிகள் குழந்தைகள் மாணவ மாணவர்கள் அந்த கடந்து செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது அதற்கு விரைவாக சுரங்கப்பாதை அமைத்து தர வேண்டும் என்று நாங்கள் பல முறை மனுக்கள் கொடுத்தோம் அது எந்த ஒரு இதுவுமே அந்த நெடுஞ்சாலைத்துறையை எடுக்கவில்லை அவங்களோட அலட்சிய போக்கால் பல விபத்துகள் நடந்து இருக்கின்றன இதை கண்டிக்கும் விதமாக கண்டிப்பாக அதுக்கு ஒரு அதாவது அங்கே இருந்து சுடுகாடுகள் ஈடுகாடுகள் பல கல்வி சாலைகள் எல்லாம் இருப்பதனால் அதுக்கு உடனடியாக ஒரு தீர்வு தீர்வு காண வேண்டும் என்று ஆலங்குளம் நகர வியாவில் சங்கம் நெடுஞ்சாலைத்துறையை மண்ணையாக கண்டித்து அது சரியான முறையில் சிறப்பாக முடித்து தரவில்லை என்றால் நாங்கள் மாபெரும் இன்னொரு போராட்டத்தை அறிவிக்கும் என்பதை இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம் மூன்றாவதாக ஆலங்குளம் அரசு மருத்துவமனை அங்கே பத்து கோடி ரூபாய்க்கு ஒரு பில்டிங் கட்டி அங்கே வேலை நடந்து கொண்டிருக்கிற மருத்துவ வசதிகள் ஒன்றுமே இல்லை எது கேட்டாலும் அவங்க தென்காசிக்கும் தென்காசிக்கு மக்களை அனுப்புகிறார்கள் ஆலங்குளம் ஒரு வளர்ந்து வரும் ஊர் இந்த ஊருக்கு ஏற்ற ஒரு மருத்துவமனையை விரைவாக அதை முடித்து மக்கள் பயணம் அது அரசு விரைவில் கொண்டு வரும் ஆலங்குளம் நகர வியாபாரி சங்கம் அதை முழுமையாக ஆதரித்து அதை அதுவும் மருத்துவமனை சிறப்பாக வேலை செய்ய வேண்டால் அதுக்கும் ஒரு போராட்டம் நடத்த ஆலங்குளம் நகர வியாபாரி சங்கம் தயாராக இருக்கிறது என்று தெரிவித்துக் கொண்டு மூன்றாவது முறையாக ஆலங்குளத்தில் பேராட்சி நிர்வாகத்தில் இருந்து சொத்து வரி கட்டுவதற்கு வந்து அடுத்த மாதம் மார்ச் மாதம் வரை அவகாசம் இருக்கிறது ஆனால் அந்த சொத்து வரையை கெட்டவில்லை என்றால் ஆறு பர்சன்ட் முதல் பத்து பர்சன்ட் வரை வட்டி போட்டு வாங்குகிறார்கள் இது எதற்கு என்று தெரியவில்லை இதனால் பொதுமக்களும் வணிகர்களும் பாதிக்கப்படுகிறாங்க ஏன்னா நீங்க கெட்டா உடனே உங்களுக்கு தண்ணியை கட் பண்ணிடுவோம் போடுவாங்க அந்த வரியையும் மாநில அரசு உடனடியாக எடுத்து இந்த வரியை அந்த அபராத வட்டியை நீக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு ஆலங்குளம் நகர வியாபாரி சங்கம் இது முடிவெடுக்கிறது எங்கள் தீர்மானத்தின்படி விரைவாக முடித்து நான்களில் சாலையும் நாங்கள் கேட்ட அந்த திறப்புகள் தேவையான திறப்புகள் அது எடுத்து தர என்று கேட்டுக்கொண்டு மேலும் நாங்கள் வந்து போன முறை ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தி இருந்தோம் மக்களும் பொதுமக்களும் வியாபாரிகளையும் பாதிக்கும் மாறாந்த சுங்க சாவடியை உடனடியாக எடுக்க வேண்டும் என்று ஆனால் அது வரைக்கும் ஒன்றுமே எடுக்கல மறு மறுபடியும் அதில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க அதனால் சுங்க சாவடியை நீங்கள் அகற்ற வேண்டும் அகற்றவில்லை என்றால் ஆலங்குளம் வியாபாரி சங்கம் அனைத்து உறுப்பினரும் இருந்து மாறாந்த சுங்க சாரியை என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த வியாபார் சங்க கடையடைப்புக்கு ஒத்துழைப்பு கொடுத்த ஆலங்கலம் வியாபார் சங்கம் ஆலங்கலம் தையல் ஆலங்கலம் தையல் ஆடி திருச்சி மார்க்கெட் சங்கம் அரிசி ஆலோசனை சங்கம் ஓட்டல் உரிமையாளர் சங்கம் தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு சங்கம் மற்றும் திரை சங்கங்கள் தையல் கலைஞர் சங்கம் மினி லாரி உரிமையாளர் ஓட்டநர் சங்கம் புத்தகதாரர் சங்கம் ஓட்டல் உரிமையாளர் சங்கம் சட்ட ஆலோசகர் சங்கம் மரக்கடை அதிபர்கள் சங்கம் ஊடக பிரிவு சங்கம் இருசக்கர வாகன விற்பனையாளர் சங்கம் விநியோகர்கள் சங்கம் வாடகை கார் உரிமையாளர் சங்கம் பிரிண்ட் உரிமையாளர் சங்கம் கம்ப்யூட்டர் சென்டர் சங்கம் கேபிள் டிவி உரிமையாளர் சங்கம் லோடு ஆட்டோ ஓட்டுநர் சங்கம்